அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி லக்ன அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பலன், தற்போதுள்ள கோச்சார கிரக பெயர்ச்சி பலன் ரிஷப ராசி லக்ன அன்பர்களுக்கு காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ரிஷப ராசி லக்ன அன்பர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலே சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே கேது பகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ராகு கேதுக்களில் கேது ஒரு வீட்டில் அமரும்போது அந்த வீட்டினுடைய பலனை சுருக்குவார். ராகு ஒரு வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது அந்த வீட்டினுடைய பலனை விரிவுபடுத்துவார். ராகு போல கொடுப்பாருமில்லை, கேது போல கெடுப்பாருமில்லை என்று ஜோதிடர்களுடைய பழமொழி உண்டு. இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள். ரிஷப ராசியில் நேசம் பெறக்கூடியவர் ராகு. ஒரு சில விதிமுறைகளில் ரிஷப ராசியில் ராகு உச்சம் என்று சொல்லப்பட்டுள்ளது. விருச்சிக ராசியில் கேது வந்து உச்சம் பெறக்கூடியவர். ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறது, மிருகசீரிச நட்சத்திரம் இருக்கிறது. இந்த இரண்டு நட்சத்திரத்திற்கும் விலங்கினம் பார்த்தீங்கன்னா ஆண் நாகம், பெண் சாரை. பாம்பு கிரகம் ரிஷபராசியில் உச்சமும் பெறுகிறது, நேசமும் பெறுகிறது. ரிஷபராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நல்ல தைரியசாலிகள், கடும் உழைப்பாளிகள், நல்லா பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள், அரசு அரசியலில் ஜொலிக்கக்கூடியவர்கள். ஆனாலும் இந்த ரிஷபராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதுமே ஒரு பயம் இவர்களை அறியாமல் இவர்களுக்கு இருக்கும். மாய மந்திரம் செய்வன, பில்லி சூனியம், அமானுஷ்ய சக்திகள் மீது இவர்களுக்கு எப்போதும் ஒரு பயம் பதற்றம் இருக்கும். ஏன்னா வந்து ரிஷபராசி லக்னத்தில் ராகு கேது பலம் இழக்கிறது. அமானுஷ்ய சக்திகளை பற்றி இவர்கள் வந்து கொஞ்சம் உள் உணர்வுகள் மூலம் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. தேவையில்லாமல் மற்றவர்கள் எதிராளிகள் நமக்கு வந்து செய்யணும்னு வச்சுட்டாங்க அப்படின்ற பயம்லாம் இவர்களுக்கு இருக்கும். ரிஷப ராசி லக்னத்தில் பிறந்தவரிடம் எந்த ரகசியங்களையும் மற்றவர்கள் தெரிந்து கொள்ள முடியாது. கம்முன்னு கமக்கமாக இவங்களே வந்து கட்டுக்குள் வைத்து கொள்வார்கள். ரிஷப ராசிக்கு உபஜயஸ்தானமான லாபஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது இன்னொரு எட்டு மாத காலம் பதினோராம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது ரிஷப ராசி லக்ன அன்பர்களுக்கு போட்டி பந்தயம் ரேஸ் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. லாபஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது பூமி மனை நிலபுல சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு நல்ல தன லாபம் உண்டு. வண்டி வாகனங்கள் மூலம் ரிஷபராசி என்பதற்கு பெருஞ்செல்வம் செல்வாக்கு உண்டு. புதுசாக வந்து ரெண்டு மூணு வண்டி வாங்கி விடலாம். வண்டி வாகன ஓட்டுநர்கள், வண்டி வாகன தொழிலாளர்கள் இன்னொரு எட்டு மாத காலம் பதினோராம் வீட்டில் ராகு அமர்ந்திருக்கும் போது பெரிய அளவு பணப்பிராப்தம் உண்டு. கலைத்துறை, சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர் நடிகைகள், பாடலாசிரியர்கள் மக்கள் மத்தியில் பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்தெல்லாம் உயரும். பதினோராவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பு. பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது கடந்த ஓராண்டு காலமாக உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் புத்திரர்களுக்கு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, உங்கள் பிள்ளைகளை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படுற மாதிரி, அவங்களுக்கு வந்து படிப்பில் தடை, வேலை தொழிலில் தடை, திருமண தடை, புத்திர தடை என்று உங்கள் பிள்ளைகளுக்கு தடை தாமதங்களை இந்த கேது பகவான் வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் சொல்கிறத உங்கள் பிள்ளைங்க கேட்க மாட்டாங்க. தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடுலாம் வந்திருக்கும். ஐந்தாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது குலதெய்வ வழிபாடு தடையில் தான் இருக்கும். நீங்கள் நினச்ச உடனே போய் குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாது. பூர்வீக சொத்துக்கள் வழியில் இதே ஒரு குழப்பம் இருக்கும். உங்களுடைய மன எண்ண ஆசைகள், ஒரு தெளிவில்லாத முடிவுகள் ரிஷபராசி லக்ன அன்பர்கள் எடுத்துக்கொண்டிருப்பீங்க. ஐந்தாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது ரிஷபராசி லக்ன அன்பர்கள் புதிதாக கல்யாணம் பண்ணவர்கள் சில பேருக்கு புத்திர தடை, புத்திர தோஷம்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு கேது பெயர்ச்சி ஆகிறார். லாபஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்திற்கு ராகு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகு வந்து பத்தாம் வீட்டில் அமரும்போது இழந்ததை மீட்டு கொண்டு வந்துடுவீங்க. உங்களுக்கு ராஜ யோகம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வண்டி வாகன தொழிலாளர்கள் நல்லா கொடிகட்டி பறக்கலாம். வண்டி வாகன தொழில் நல்லா விருத்தி அடையும். ஒரு வண்டிக்கு ரெண்டு வண்டி வாங்கி விடலாம். ஏன்னா பாம்பு ரிஷபராசி லக்ன அன்பர்கள் பெரும்பாலும் வண்டி வாகன இயக்குநர்கள், ஓட்டுநர்கள், டிராவல்ஸ், வண்டி வாகனத்தின் மேல் அதிக பிரியம் பற்று உண்டு. ராகு பத்தாவது வீட்டிலே சனியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது வண்டி வாகன தொழில் வளர்ச்சி ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. சுகஸ்தானமான நான்காம் வீட்டிற்கு கேது வரும்போது கேது வந்து சென்னாகம் சிம்ம ராசியில் வரும்போது வீட்டு மனை வாங்கி போட்டு வீடு கட்டாமல் இருக்கக்கூடியவர்கள், வீடு கட்டுறதுக்கு நேரம் இல்லை, கையில் காசு இல்லை, ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பவர்கள் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் வரும். நிலபுல சொத்துக்கள் வழியில் பங்காளிகளிடம், அண்ணன் தம்பியிடம் அல்லது உங்கள் பக்கத்து வீடு பக்கத்து நிலத்துக்காரரிடம் சில சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள் வருவதற்கான வாய்ப்புலாம் உண்டு. சுகஸ்தானத்திலே கேது வரும்போது உங்கள் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான்காம் வீட்டிலே கேது வரும்போது உங்களுடைய மன எண்ண ஆசைகளும் கொஞ்சம் தடுமாற்றத்தில் தான் இருக்கும். கோச்சாரத்திலே நான்காம் வீட்டிலே கேது வரும்போது சர்ப்பங்களால் பயம் தொல்லை ஏற்படும். விஷக்கடி தொந்தரவுலாம் ரிஷப ராசி என்பதற்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. சுகஸ்தானத்திலே கேது வரும்போது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் வாக்கிய வரப்புகளில் செல்லும் பொழுது கொஞ்சம் பார்த்து பக்குவமாக போயிட்டு தான் வரணும். இல்லைன்னா விஷக்கடி தொந்தரவுலாம் ஏற்படும். ராகு கேதுக்களில் ஒரு கிரகம் கொடுக்கும், ஒரு கிரகம் கெடுக்கும். ராகு போல கொடுப்பாரும் இல்லை, கேது போல கெடுப்பாரும் இல்லை. நான்காம் வீட்டிலே சிம்ம ராசியில் கேது வரும்போது அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் வந்து லஞ்ச லாவணியங்கள் இல்லாமல் நீங்கள் வந்து பத்திரமாக பார்த்துக்கணும். ரிஷப ராசியில் குருபகவான் அமர்ந்திருக்கிறார். ராகு கேது பெயர்ச்சி வரை ஜென்ம குருவாக சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம ராசியிலே குருபகவான் வரும்போது உடன் பிறந்தவர்கள், பங்காளிகள், மாமா மச்சான் இப்படி வந்து அவர்களிடம் விரோதங்கள் ஏற்படும். இல்லைன்னா வந்து இடப்பெயர்வு, உள்ளூரை விட்டு வெளியூரில் போய் வேலை செய்கிற மாதிரி இடப்பெயர்வு ஏற்படும். ஜென்ம குருவாக ஜென்ம ராசியில் வரும்போது பணம் செலவு தான் அதிகமாகும். சேமிப்பது வந்து ரிஷபராசி லக்ன அன்பர்களுக்கு குறைவாக தான் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் குருபகவான் வந்து இரண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆவார். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வையில் ராகு சனி கூட்டணி. தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தை தனஸ்தானத்தில் அமர்ந்து குருபகவான் பார்வை செய்யும்போது தொழில் விருத்தி நன்கு அடையும். நீங்கள் வந்து விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களாக இருந்தால் ஆடு மாடு கால்நடை கோழி நன்கு வளர்ச்சியாக உண்டு. விவசாயத்தில் நல்ல மகசூல் எடுக்கலாம். வண்டி வாகன தொழிலாளர்கள் அரசு வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, நல்ல வருமான வரத்து உண்டு.
முதலாளிகளாக இருந்தாலும் நீங்கள் வந்து இன்னும் ரெண்டு மூணு வண்டி வாகனம் வாங்கி விடலாம். தனஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்து அவர் வந்து ஒன்பதாம் பார்வையால் தொழிற்ஸ்தானத்தை பார்வை செய்யும்போது அனைத்து தொழில்துறையும் ரிஷபராசி லக்ன அன்பர்களுக்கு விருத்தி அடையும். குருபகவான் பார்வையில் ராகு அமரும்போது இது வந்து பார்த்திங்கன்னா குரு சண்டால யோகம். குரு கொடுக்காததை ராகு கொடுப்பார், ராகு கொடுக்காததை குரு கொடுப்பார். ரிஷபராசி லக்னத்தில் ராகு நேசம் பெறும்போது உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானை விட பெருஞ்செல்வம் செல்வாக்கை கொடுக்கக்கூடியவர் ராகு தான். அரசு அரசியல் பெயர் மதிப்பு மரியாதை புகழை கொடுக்கக்கூடியவர் ராகு தான். ரிஷப ராசி லக்ன அன்பர்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் சரி, தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய ராகுவும் சரி, உங்களுக்கு பெரிய அளவு யோகத்தையே கொடுக்க போகிறார்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம் உண்டு. இளம் வயதிலேயே அதிக கஷ்டம் வரும், சாப்பாட்டுக்கே கூட பஞ்சமாக இருக்கும். இந்த ராகு மகாதசை பதினெட்டு ஆண்டு காலத்தில் ஒம்பது ஆண்டு காலம் ஒரு பாடாய் படுத்தி எடுத்துவிடும். பெற்றோர்களுக்கு உடன் பிறந்தவர்களுக்கெல்லாம் தொந்தரவாக இருக்கும். அதன் பிறகு வரக்கூடிய ப ஒம்பது ஆண்டு காலம் ராகு மகாதசையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். முதல் ஒம்பது ஆண்டு காலம் ராகு மகாதசையில் தொந்தரவு தொல்லைகளை கொடுக்கும். பிறகு ஒம்பது ஆண்டு காலம் ராகு மகாதசையில் ஒரு நல்ல உயர்வை கொடுக்கும், வசதி வாய்ப்புகளை கொடுக்கும். படித்து முடிச்சுட்டு ராகு மகாதசையிலேயே திருமண வாய்ப்பெலாம் ஏற்படுத்தி தரும். ரிஷப ராசிக்கு பத்தாவது வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கிறார். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது சுய தொழில் சுய வியாபாரம் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அவர்களுக்கு வந்து நீங்களே உங்கள் உழைப்பை போட்டு சுய முதலாளியாக இருக்கக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனைகள் குறைவு. தொழிற்ஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது ரிஷபராசி அன்பர்கள் தொழில்துறையில் நன்கு வளர்ச்சி அடையலாம். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலெலாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் விருத்தி ஏற்படுத்தி தரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.